தீவிரவாதம் என்பது எந்த எல்லை தாண்டி தீவிரவாதம் வந்து யார் வந்தாலும் அது வன்மையாக கண்டிக்கணும், தண்டிக்கணும் அப்படிங்கிற ஒரு கருத்தை நீங்கள் பதிவு செய்வீங்க. பதிவு செய்கிற போதே இப்போ நம்ம வந்து ஒரு அந்நிய நாட்டு தீவிரவாதம் உள்ளே வருகிற போது உள்நாட்டு அந்த எந்த தீவிரவாதம் என்று ஒன்று வந்தாலும் அந்த தீவிரவாதத்தின் சந்தடியில் உள்நாட்டு தீவிரவாதம் என்று அமுங்கி போகிறது என்கிற ஒரு செய்தியை நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இது வந்து ஒரு ஒரு லாஜிக்கலான கேள்வி. இதுக்கு நீங்கள் பதில் நீங்கள் விவரமாக விரிவான பதில் தரலாம். ஆனால் உள்நாட்டில் நடந்த பல்வேறு விதமான தீவிரவாத சம்பவங்களை நீங்கள் அயல்நாட்டு சர்வதேச தீவிரவாதிகளின் பெயரில் அந்த சந்தடி சாக்கிலேயே நிகழ்த்தி விட்டு பல பேர் போய்விடுகிறார்கள். அதை நம்ம நியாயப்படுத்தியும் பேசிக் கொண்டிருக்கிறோங்கிற வருத்தம் நடுநிலையாளர்கள் சிந்தனையாளர்கள் மத்தியில் இருக்குது. இதுக்கு ஒரு ஒரு கேள்வி நான் வைக்க வைக்கிறேன். இந்த கேள்விக்கு உள்நோக்கம் இல்லை, நாட்டு மக்கள் மத்தியில் இருக்கிற கேள்வி தான். உதாரணமாக இப்போது அப்பாவி ஒரு பெண், அப்புறம் இளைஞர்கள், அவங்க வந்து பல்வேறு விதமான சமூக பணிகளும் செய்து கொண்டு கல்வியிலும் ஈடுபட்டிருந்தவர்களை, அதாவது உதாரணமாக இஸ்ரத் ஜஹான் மேட்டர் தான் நான் வர்றேன், அவர்களை என்கவுண்டருங்கிற பேரில் சுட்டு கொண்டுட்டு எங்களுக்கு எதுவுமே தெரியாது, அவர்கள் வந்து நரேந்திர மோடியை கொல்வதற்காக வந்த அந்நிய நாட்டு உளவாளிகளின் கைப்பாவைகளாக வந்தார்கள் நரேந்திர மோடியை சொன்னார். இன்னைக்கு வன்சாரா காவல்துறை உளவுத்துறை டிஐஜி பகிரங்க கடிதம் எழுதிட்டார், அந்நிய நாட்டு தீவிரவாதம் என்கிற பெயரில் எங்களை சுட்டுக் கொள்ள சொல்லி மோடியே உத்தரவு போட்டார்னு. இப்போ எல்லாமே சர்வதேச தீவிரவாதத்தின் பேரில் போய் விழுத உள்நாட்டு தீவிரவாதம்.
வன்சாரா மட்டும் இல்லைங்க, அந்த குஜராத்தில் பல காவல்துறை அதிகாரிகள் இந்த முதலமைச்சர் நரு நரு மோடி மேலே பல குற்றச்சாட்டுகள் சொல்லியிருக்காங்க.
இல்ல ஒன்பது பேர், அதுல மூணு பேர் ஐஏஎஸ் ஆபீசர்.
முதல் சொல்லி சொல்லியிருக்காங்க.
ஐபிஎஸ் ஆபீசர்
அப்படி குற்றச்சாட்டு போலீஸ் அதிகாரி குடிச்சு பிடிச்சி உள்ள சிறையில் வச்சுருக்காங்க அவங்க. இந்த என்கவுண்டரில் கூட பார்த்தீங்கன்னா மூணு பேரை கொன்னுட்டு ஒரு ஆள் ஏற்கனவே பல நாட்களுக்கு முன்னால் கொல்லப்பட்டவங்களை இன்றைக்கி கொல்லப்பட்டதாக கருதி அவங்க மேலே பல குண்டுகளை பாய்ச்சிருக்காங்கிற செய்தியெல்லாம் வந்திருக்கு. அது மட்டும் இல்லை, மோடியுடைய ஆட்சியில் இருந்த உள்துறை அமைச்சர் இருந்த ஹரே பாண்டியாவை நடைபாயணத்தில் இருக்கும்போது சுட்டு
ஹரேன்
ஹரேன் பாண்டியன்
கொண்டு போட்டிருக்காங்க.
பாண்டியா ஹரேன் பாண்டியா
அவங்களோட அப்பாவே அவர் தான் மோடி தான் காரணம், அந்த அந்த என்கவுண்டருக்கு காரணம் அவங்களும் சொல்லியிருக்காங்க.
அவர் இனப்படுகொலையை கண்டிச்சு சாட்சி சொன்னதுனால.
தொடர்ந்து ஆ அதனால் இதனால் ரெண்டாவது அதனால் இப்படி தொடர்ந்து அங்கே காவல்துறை அதிகாரிகளாக இருக்கிற அத்தனை பேருமே, முக்கியமான பொறுப்பில் உள்ளவங்க அத்தனை பேருமே மோடி மீது குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க.
இதில் ஒரு என்ன
அது இல்லை நீங்கள் மறுக்க முடியாத.
ஒரே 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 ஒரு சென்டென்ஸ்.
ஒன்ஸ்
வன்சாராவுடைய கடிதம் முழுமையா பார்த்தா அவர் கடைசியில் என்ன சொல்றாருன்னா, நாங்க இருக்க வேண்டிய இடத்துல மோடி இருக்க வேண்டும் அப்படின்னு முடிக்கிறார்.
இல்ல இங்க பாருங்க,
இல்ல இல்ல
அதாவது சிறையில
வன்சாரா சொன்னதுல கூட இல்லங்க, சொல்லப்படுற கருத்து அது போலி என்கவுண்டர்னு.
இல்ல இல்ல அவர் பத்து பத்து இல்ல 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 ராகவன் இல்ல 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 நீங்க சொல்றதே தவறு.
வன்சாரா கூட அதை போலி என்கவுண்டர்னு சொல்லல, மன வருத்தத்தின் காரணமா சில விஷயம் பேசிருக்கலாம், நான் இல்லைன்னு சொல்லலைங்க. ஆனால்
இல்லை,
இல்ல அடிப்படையில தப்பு.
நீதி ஜெயில இருக்கிறாரு, அதனால அப்படி பேசுறாரு.
இல்ல இல்ல இல்ல
ஆனா இது கொடுத்தது யாரு?
அப்படி சொல்ல முடியாது.
இல்ல பத்து இல்ல பத்து பக்கம் இல்ல நீங்க போலி போலி இல்லைன்னு சொல்றீங்கல்ல, பத்து பக்க கடிதத்துல அது போலி என்கவுண்டர்.
நான் என்ன சொல்றேன், congress உங்க ஆட்சி தானே கொடுத்தது, உங்க ஐபி தானே கொடுத்தது. இல்ல மத்திய ஏங்க மத்திய அரசாங்கம் சொல்லவே இல்லை.
அதே போல நரேந்திர மோடியினுடைய அதாவது அறிவுரைப்படி அமித்ஷாவினுடைய முன்னிலையில தான் இது நடத்தப்பட்டதுன்னு சொல்றாரு அவரு.
காட்டுங்கள் காட்டுங்கள் போலி என்கவுண்டர்னு அவர் சார், அதாவதுங்க போலி என்கவுண்டர்னு வார்த்தைகள்
போலியே விட்டுதல்லைங்க சார்,
சார் போலின்னு எப்படி
பயன்படுத்தப்பட்டிருக்கிறது, காட்டுங்கள்.
போலியே வேணாம், நான் போலியே
சார் சொல்லுவாங்க?
சரிங்க, இருங்க ஒரு நிமிஷங்க.
விட்டுவேணாம். நீங்க மோடி
நீங்க ஆயிரம் ஆயிரம் சொல்லலாம்.
இல்ல நீங்க நீங்க அது மட்டும் இல்ல, இல்ல சமீர் கான்ல இருந்து சமீர் கான்ல இருந்து ஆரம்பிச்சு ஏங்க ஏங்க இன்புட்
இந்த இன்புட் யார் கொடுத்தது? இந்த இன்புட் யார் கொடுத்தது? உளவுத்துறை கொடுத்தது. இன்றைக்கு உளவுத்துறை கொடுத்த இன்புட்ல ஆக்ஷன் எடுத்துட்டு சிபிஐயும்,
ஒவ்வொருத்தரா வருவோமே, ஒவ்வொருத்தரா வரலாமே.
விட்டுருங்க, நான் என்ன சொல்றேன் சார், இல்ல ஒரே
நான் தானே என்ன தானே கேள்வி கேட்டீங்க, நான் தானே பதில் சொல்லணும்.
ஆமா ஆமா,
இல்ல
கொஞ்சம்
ஒவ்வொருத்தரா முடிச்ச
தப்பா
இருங்க,
உடனே நீங்க
சொல்றாரு,
இருங்க,
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லலாம்.
தப்பா சொல்றாரு.
இருங்க, இருங்க. தப்பா எதையும்
வர்றேன் உங்கள்கிட்ட தான்.
எங்க போலி என்கவுண்டர் இல்லைன்னு எப்படி சொல்ல
சொல்லலைங்க. போலி
நான் உங்கள்கிட்ட
இருக்கிறாரு?
என்கவுண்டர்னு வன்சாரா சொல்லவே இல்லை.
நீங்க
In his
நீங்க எடுத்து படிங்க.
முடிங்க, நீங்க முடிங்க.
letter clearly has admitted.
You பாருங்க, you are entitled அந்த இஷ்ராத்
அவருடைய பத்து இல்ல
ஏற்கனவே இன்னொரு செய்தியை நினைவுபடுத்தி நான்
ஜஹான் கேஸ்ல
இல்ல பத்து இல்ல ஒரே பத்து பக்க கடிதத்துல இது மட்டுமல்ல, இந்த இந்த வந்து கல்லூரி மாணவி இந்த அந்த இது மட்டும் இல்ல, சமீர் கான்ல இருந்து ஆரம்பிச்சு சகாபுதீன்ல இருந்து ஆரம்பிச்சு எவ்வளோ பேரை இவர்கள் கொலை பண்ணி, இன்னும் சொல்ல போனா போலீஸ் இன்ஃபார்மரா இருந்த பிரஜாதிதா கூட கூட அவரை கூட கொலை பண்ணி எல்லாத்தையும் அதை கொண்டு போய் திருட்டுத்தனமா வைஃபுக்கு உதவி பண்றேன்னு சொல்லி போய் ஒரு லெட்டர் வாங்கி வந்து வக்கீல் இவங்களே மாத்தி
போறேன். நான் வரேன் வரேன் வர வரேன். உங்களுக்கு இன்னொரு கேள்வி இருக்கு.
அது எப்படி
பல என்கவுண்டர்களை நரேந்திர மோடியினுடைய அறிவுறுத்தல் படி அமித்ஷா வைத்துக் கொண்டு நடத்தப்பட்டது.
ஏங்க
இது நரேந்திர மோடியினுடைய அவருடைய நேரடி பார்வை நடத்தப்பட்டதுன்னு அவரே கடிதத்தில் எழுதியிருக்கார்.
அவர் இது பாருங்க, அது எப்படி குஜராத்ல
இந்த கடிதத்துல இந்த கடிதத்துல
முடிங்க முடிங்க இருங்க
குஜராத்ல ஒரு என்கவுண்டர் நடந்தா
இல்ல ஒரு
இல்ல
நரேந்திர மோடி காரணம்,
இல்ல
ஒருங்க ஒன்று இல்ல
இன்னைக்கு
இல்ல
அங்க ஊர்ந்து நீங்க இருங்க.
உத்தரப்பிரதேசல கலவரம் வந்திருக்கு, அது முலாயம் சிங் சொல்ல
நீங்க
இல்ல அதை
மாட்டீங்களா?
சொல்லுங்க, நீ சொல்லுங்க சொல்லுங்க
பேசுவோம்.
அது
சொல்லுங்க சொல்லுங்க
சகோதரர் ச
கூட அது கூட அங்க அமிச்சிட்டீங்க, அவனை
என்ன என்ன அது எப்படி
சொல்லுங்க சொல்லுங்க பேர
இல்ல நம்ம
முதலமைச்சர்
அமித்ஷா அமிச்சிட்டீங்க.
சொல்லுங்க சொல்லுங்க.
சகோதரர் ராகவன் வந்து என்ன சொன்னாங்கன்னா, மத்திய உளவு பிரிவு ஐபியினுடைய தகவலின் அடிப்படையில் தான் இந்த என்கவுண்டர் செய்யப்பட்டது அப்படிங்கிற ஒரு கருத்தை வந்து சொன்னார். இன்னொன்று சொன்னார், ஐபியும் சிபிஐயும் இடையில மோதலை விடுறது மத்திய அரசுன்னு சொன்னார். மிக தவறான கருத்து.
இது என்கவுண்டர் பண்ண சொன்னாங்க அவங்க.
இல்லை, ஒரு நிமிஷம். அதாவது இன்றைக்கு அந்த வழக்கை மத்திய புலனாய்வுத்துறை சிபிஐ மிக தெளிவாக எடுத்துக்கொண்டு பல உண்மைகளை வந்து எடுத்து வைத்திருக்கின்றது. அதில் குறிப்பாக ஐபியினுடைய உயர் அதிகாரியாக இருக்கக்கூடிய ராஜேந்திர குமார் எப்படி மோடியினுடைய கையாளாக இருந்தார் என்பதையும் அது வந்து மிக தெளிவாக பட்ட வெளிச்சமாக வெளிப்படுத்தியிருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் வன்சாரா வந்து மோடிக்கு நான் மிக நெருக்கமான ஆளாக இருந்தேன், மோடியினுடைய மிக நம்பிக்கைக்குரியவராக இருந்தேன், மோடியை ஒரு கடவுள் ஸ்தானத்தில் வைத்து நான் யோசித்தேன். ஆனால் எங்களையெல்லாம் இந்த செயல்களில் ஈடுபட வைத்துவிட்டு தன்னுடைய நண்பரான அமித்ஷாவை மட்டும் காப்பாற்றி நாங்கள் உள்ளே இருப்பதற்கு இவர்தான் காரணம் என்பதற்கு ஆதாரபூர்வமாக நிறைய எழுதியிருக்கின்றார். அதன் அடிப்படையில் குஜராத் காவல்துறையினுடைய ஓய்வு பெற்ற அதிகாரியாக இருக்கக்கூடிய ஸ்ரீகுமார் கூட ஒரு வழக்கை கூட இப்போ தாக்கல் செய்திருக்கிறார்.
அதாவது?